அம்மா அவர்கள் வந்து கூடலூர் கவுன்சிலர் அம்மா. ஒரு லஞ்சத்தையும் ஒரு பணத்துக்காகவும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை லட்சுமி நாராயணன் அம்மா அவர்கள். இந்த தொகுதிக்கு போட்டியிடும்போது நான் வந்து திருச்செந்தூர் முருகனிடம் அமர்ந்திருக்கிறேன். ஐயா ஐயா அம்மாவுடைய கணவர் வந்து எனக்கு கால் பண்ணுறாரு. எங்கள் வீட்டு பிள்ளை அம்மாவுக்கு நாமினேஷன் தாக்கல் பண்ண இருக்கேன் எப்படின்னு கேட்குறாரு. கண்டிப்பாக வருங்கால கவுன்சிலர் அவங்க தான், நீங்கள் நிற்க வைங்கன்னு நான் சொல்கிறேன் இல்லைங்களாம்மா. நான் சொல்கிறேன், என் பேர் நம்பிக்கையில் அவங்க நாமினேஷன் தாக்கல் பண்ணாங்க. இன்றைக்கி அதே போல் அம்மா அவங்க கவுன்சிலர் ஆகிட்டாங்க. இன்றைக்கி என்ன அவார்டு வாங்கியிருக்கீங்கம்மா?
தேசிய விருது, தேசிய விருது,
தேனி மாவட்டத்துக்கே தேசிய விருது பெற்ற ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உண்மையான ஒரு கவுன்சிலர் அம்மானா தாயார் தான் ஆவாங்க.
தேசிய விருது,
இவங்க வந்து சேவரத்னா விருது பெற்றிருக்காங்க.
சே சேவை ரத்னா விருதுப்பா. ம் சேவை.
இது வரைக்கும் எந்த கவுன்சிலர் வாங்கியிருக்காங்க? இது வரைக்கும் கவுன்சிலருங்க வந்து கவர்மெண்ட் பெட்ரோலை ஊற்றிக்கிட்டு ஜீப்பில் ஆடம்பரத்துக்கு தன்னுடைய சொந்த வாழ்க்கைக்கு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் தாயார் வந்து ஒரு நாகம்மாவின் உத்தரவின் பெயரால் திருச்செந்தூர் முருகனின் அருளால் கவுன்சிலரான தாய் இவங்க நாமினேஷன் பண்ணி ஒரு மாதத்துக்கு அப்புறம் தானேம்மா எலெக்ஷன் நடந்தது.
ம்.
அந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி வாக்குறுதி கொடுத்தது லட்சுமி நாராயணன் அந்த வாக்கு சித்தி பண்ணிட்டாரு. இன்னும் கவுன்சிலராக இருக்காங்க. அடுத்தது அவங்க வந்து சேர்மேனுக்கு நிற்கணும், அதுலேயும் அவர் வெற்றி பெறணும் என்பது என் ஆசை. இப்போ எப்படி இந்த தேனி மாவட்டத்தில் சேவை ரத்தனா விருது இவங்க பெற்றாங்களோ ஆஸ்கர் அவார்டும் அவங்க பெற வேண்டும் என்பது தான் என்னுடைய நாகம்மா சித்தரின் வாக்கு. அதுவும் நடக்கும். ஏன்னா அப்படி ஒரு வளர்ப்பு, தாய் தந்தையை மதித்தவங்க, மாமனார் மாமியாவை மதித்தவங்க, கணவன் சேவை இதுவரையிலும் செய்துட்டு இருக்கிறவங்க. இவங்க வாழ்க்கையில் ஒரு உண்மையான கொள்கை என்னன்னா, கணவனும் மனைவி ஒற்றுமையாக இருந்து நமக்கு ஒரு குழந்தை போதும் என்று. இந்த காலத்தில் சாப்பாட்டுக்கே வழி இல்லைனாலும் பத்து பன்னெண்டு குழந்தைங்க பெற்றுக்கிறாங்க. காரணம் டாக்டருங்க எவ்வளவோ சொல்கிறாங்க, வேண்டாம் உங்கள் உடலை பாருங்க, இப்போ விற்கிற விலைவாசிக்கு ஒரு ரெண்டு குழந்தைங்க போதும்னா அந்த தம்பதியினர்கள் சண்டைக்கு போகிறாங்க டாக்டர்கிட்ட. உனக்கு என்ன பெற்றுக்கிறது நான் வளர்க்குறது என் கணவன். ஆனால் இவங்க கணவனும் மனைவியும் சேர்ந்து ஒரு மனதோட அன்பில் பிணைந்து ஒரே முடிவெடுத்து ஒரு குழந்தையே போதும்னு இவங்க வீட்டுக்காரர் நினச்சிருக்காரு, ஆத்துக்காரு. அதே போல் அவங்களுக்கு ஒரே பையன். அந்த பையன் வரலாறு வந்து சொல்ல முடியாத வரலாறு. அந்த ஒரு ராஜ பரம்பரை, அதாவது தேவர், இந்த பசும்பொண்ணு தேவர் என்பவர் வந்து வாழ்க்கை வளரும் போதே ஒரு பெரிய பணக்கார் வீட் சீமாட்டி பிள்ளை. அவர் எப்படி நடந்து நாட்டுக்கு நல்லது செய்தாரோ அதே மனப்பான்மை பிடிச்சது தான் அந்த குழந்தை. பேர் தீபக்கு.
இவங்க வீட்டுக்காரு என்ன நினச்சாரோ, எனக்கு ஒரே குழந்தை போதும் அப்படின்னு ரெண்டு பேரும் முடிவெடுத்தாங்களோ, அதே போல் தாயாரின் அந்த கர்ப்பப்பையில் கட்டி இருந்ததாகவும் அடுத்தது குழந்தை இல்லை என்பதையும் டாக்டரே அறிவிச்சிட்டாங்க. உண்மைதானுங்கம்மா? இது எவ்வளோ ஒரு அற்புதம் பாருங்க. அந்த வாசகி வள்ளுவர் போல வாழ்ந்த குடும்பம் யாருன்னா தேனி மாவட்டத்தில் நான் தாயார் தான் சொல்லுவேன். அப்படி ஒரு சிறந்த கவுன்சிலரில் தேனி மாவட்டத்தில் சேவை ரத்னா விருது பெற்ற தாயார் இல்லைங்களாம்மா? மக்களுக்கு என்ன சொல்கிறீங்க சொல்லுங்கள். எப்படி சேவை செய்துட்ருக்கீங்க அதை சொல்லுங்கள். ஆ, அம்மாட்ட கேளுங்க.
சேவை என்ன தீபுக்கு மையந்தே.